வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சீனாபுரம் ஏரியாவில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு ரெண்டு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான கிடாரிகள், கன்றுகள், அது போக கன்று மாடுகள், வத்தக்கறவைகள் விதவிதமாக ரகரகமாக வந்துட்டுருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா H F, Jersey, H F cross, Jersey கிராஸ்னு நிறைய ரக மாடுகள் வந்திருக்கு. இன்னும் இதெல்லாமே பார்க்குறது பார்த்திங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே ஹெச்எஃப் ரக கன்றுகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தரமான மாடுகள் வேணுன்னா, கொஞ்சம் நார்மலான ரேட்டில் வேணுன்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வாங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற அருமையான சந்தை. இந்த சந்தைக்கு எப்படி வரதுன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை டு குன்னத்தூர் செல்லும் சாலையில் மலை சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இன்றைக்கி விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பதிவில் பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம இப்போ சீனாபுரம் சந்தையில் வந்து இந்த கடாரி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்கேருந்து வர்றீங்க?
இடத்த செட்டி விளைக்கும்.
எலத்தூர் செட்டிப்பாளையம்.
ஆமாம்.
ரெகுலராக இங்கே சீனாபுரம் வந்துடுவீங்களா?
ஏதோ ஒரு வாரம் வருங்க.
மாடு வாங்கணுன்னா இங்கே வந்துடுறது.
ஆமாங்க.
சரிண்ணா, இப்போ வந்து கெடாரி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
சரிங்க.
இது என்ன ஹெச்எஃப்ல சேருமா ஜெர்சியில் சேருங்களா?
இதுங்களா? ஜெர்சி தானே?
ஜெர்சி தான்.
ஆமாம்
ஜெர்சிலேயே கருப்பு சட்டைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
மாடு நல்லா பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இது வந்து எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
பல் ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு நல்லா பெரிய வர்க்க மாடாட்டு இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க.
இன்னும் மாடு பெருசாகும்.
இன்னும் பெருசாகுங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுன்னா முடிச்சிங்க?
நான் ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
நாற்பத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
விலை இப்போல்லாம் இருக்குது வச்சு தானுங்க.
வச்சுதான். ஏன்னா இப்போ எல்லாம் வறட்சி வேற வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம். இப்போ சென மாடுகளாம் சென மாடுகளாம் கொஞ்சம் அதிகமாக விற்கிறதுனால கொஞ்சம்
நீங்க எப்படி கொண்டு போய் வளர்த்தி பாலுக்கோசரம் வளர்த்துறீங்களா இல்லை
இல்லை இல்லை வாங்கி வளர்த்து விற்று போடுவோங்க.
அதாவது செ செனை பண்ணி கண்ணு போட்டுன்னா சேல் பண்ணிடுற மாதிரி, செனையை நரமா செனையில சேல் பண்ற மாதிரி, அதாவது சம்சாரி நீங்க,
கன்று போட போனாவே விற்றுடுவோம். ஏன்னா ஆமாம் ஆமாம்.
அதாவது மா மாடு வாங்கி சேல் பண்றது, அது போக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகே. நான் ஒரே ஒரு சின்ன டே கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ கெடாரி வாங்கணும்னா என்னென்ன மாதிரி லட்சணம் பார்த்து வாங்கணும்னா?
கருப்பு சட்டை தானே, கருப்பு சட்டையில் நல்லா பேட்ச் இருக்கும், இருந்தால் கொஞ்சம் நல்லா விற்குங்க.
பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கு. இல்லை நோவு கீது ஏதாச்சும் இருந்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆமாம் ஆமாம். அப்படி எல்லாம் கல் கொஞ்சம் மாடு சோர்ந்த மாதிரி இருக்குங்க, காது தொங்க போட்டிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஆ அது சூட்டிப்பு இல்லாமல் டல்லாக இருந்ததுன்னா அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், நோவு கீது இருந்ததுன்னா.
ஆனால் ஆ மாடு சூட்டி இல்லாமல் இருக்குங்க. ஆமாம். ம்.
சரிண்ணா. சரி ஓகே, ரொம்ப நன்றி. ஐயா பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஒன்று வாங்கியிருக்காரு. இது என்ன வத்த கறவைங்களாங்க ஐயா? அப்படியே இதை பிடிங்க. வத்த கறவை ஒன்று வாங்கியிருக்காங்க. மடி எல்லாமே நல்லா திறந்து கிடக்கு.
இந்த ஜெர்சி வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வாங்குனீங்க?
ரேட்டு முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபா. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க இது?
பல்லு முளைப்பல்லுங்க.
முளைப்பல்லு.
ஆமாம்,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பொள்ளாச்சி பக்கம் இருந்து வரோம்.
பொள்ளாச்சியில இருந்து. அங்க பொள்ளாச்சி சந்தையே மாடு நல்ல
எல்லா சந்தையும் பார்த்தா மாடுகளே ஒன்றும் கிடைக்கலன்ட்டு இங்கே வந்தோம்.
மாடு பிடிச்ச மாதிரி இல்லைன்னு நீங்க வந்துட்டீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இங்க மாடு எல்லாம் பிடிச்சிருக்கீங்களா?
ஆ, மாடு பிடிச்சிருக்குங்கோ இந்த சந்தையில்.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு முடிச்சு.
முப்பது ரூபாய்க்கு முடிச்சீங்க. இப்ப பால் அளவு எத்தனைங்க சொல்லியிருக்கிறாங்க?
பால் அளவு ஒரு நாலு நாள் கறக்கும்னா.
நாலு நாள். சரி ஓகேங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி சரி,
ஆ வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. சரி ஓகேங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான ஹெச்எஃப் மொட்டை மாடு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒத்தக்கரையா இருக்குன்னு நினைக்கிறேன், ஒத்தக்கரை தான். அது போக ஜெர்சி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது நல்லா பெரிய மாடு, நல்லா பால் திறனோட மடிக்கால் எல்லாமே பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும் இந்த ஜெர்சி? ஓனர் அங்க இருக்காரு, அவர்தான் ஓனரா? பையன்தான். அவர் இன்னொரு கண்ணு வச்சிருப்பாரு இருக்கு, அது வத்தக்கரவை செனைங்களா அது? இது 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 ரெண்டுமே செனை இல்ல, அது மட்டும் தான் செனை. இருங்க, அவரே இந்தல வர்றாரு. அப்படியே பார்த்தோம்னா இந்த மாடு வந்து செனைன்னு இருக்காங்க. ஹெச்எப்லி மொட்டை மாடு. ஜி இது என்ன ரேட் வரும்?
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுங்க. சென நாலு மாசம்.
நாற்பத்தி ஒண்ணு. நாலு மாசம் செனை.
ஆமாம்,
ஆஹ் பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
நவால் வெடி வருது.
நவ்வாள் படி. நல்லா பெரிய மாடு. நாற்பது ரூபா சொல்றீங்களா?
நாற்பத்தி ஏழு ரூபா.
நாற்பத்தி ஏழு. சரி சரிங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
புளியில எந்த கோளாறு?
அப்படி இங்க இருக்கிற இந்த இந்த மாடு என்ன கைக்கறவைங்களா?
இது நம்ம ஆமாம், கைக்கரவு.
கைக்கறவை. இது கைக்கறவையில இப்ப வத்தக்கறவை எத்தனை கொடுக்குங்க பால்?
பால் ஒரு அஞ்சு வடி வருங்க.
அஞ்சு அஞ்சு படி. சினையாச்சுன்னா இன்னும் அதிகமா வரும்.
ஆ வருங்க.
அப்படியே அந்த இதுங்க
அது ஒரு நாலு மூணு வருங்க.
நாலு மூணு. அது ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
அது ரெண்டாயிரத்தி இது மூணாயிரத்தி.
இது மூணா நீத்து. ஆஹ் இது என்ன ரேட் வருங்க இந்த ஹெச்எப்?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஐம்பத்தி அஞ்சு. அந்த ஜெர்சிங்க
அது நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
அது நாற்பத்தி அஞ்சு. இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
ஆறு மாடு கொண்டாந்து மூணு கொடுத்து மூணு இருக்குங்க.
இன்னும் மூணு இருக்கு. சரி, ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. ஐயா வந்து எப்பவுமே எமோஷனா தான் உள்ள வருவாரு. நம்மளை பார்த்தா உண்மை எமோஷன் ஆயிடுவாரு. அதே மாதிரி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் கொம்போட வந்து கருப்பு சட்டை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மடிக்கால் எல்லாமே பாக்குறது நல்லா திரண்டு இருக்கு. ஆஹ் இது போக பாத்தீங்கன்னா இன்னொன்று இருக்கு, ஜெர்சி. ஜெர்சி இது வத்தக்கறவைங்களா? அது வத்தக்கறவை. மடிக்கால் எல்லாமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது பாலெல்லாம் எத்தனை கொடுக்கு? டேய் எட்டு லிட்டரு. இந்தாங்க.
ஆனா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா செங்கத்துறை.
செங்கந்துறை.
செங்கத்துறை.
செங்கத்துறை, அதாவது இதுகிட்ட
கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டம் செங்கத்துறை.
செங்கத்துறை. அப்படி போடு. இது என்ன ரேட்னா வரும்?
எதுங்கண்ணா? இதுங்களா முப்பத்தஞ்சு ரூபா சொன்னீங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், ஒரு பால் ஒரு எட்டு லிட்டர் இருக்குதுங்கண்ணா ரெண்டு நேரம்.
பால் அளவுல எத்தனை கொடுக்குது? எட்டு லிட்டரு ரெண்டாயிரம் சேர்த்து வத்த கறவையிலேயே.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னும் சினைய ஆச்சுன்னா எச்சா வரும்.
சினையான ஒரு ப ஒரு பாஞ்சு லிட்டர் இறக்குங்கண்ணா ரெண்டு நேரம்.
பாஞ்சு லிட்டரு கறக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இது வந்து ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு இந்த மாடு?
இது ரெண்டாம் நீத்துங்கண்ணா, ஒன்று ஈண்ட மூணா நீத்துங்கண்ணா.
ஈன்னா மூணாவது.
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் அப்படியே இந்த இதுக்கு போயிடலாம், கருப்பு சட்டைக்கு. இது என்ன ரேட்னா வருது?
இது நாற்பது ரூபா சொன்னீங்கண்ணா.
நாற்பது ரூபா. இது பால் அளவுங்க எட்டு லிட்டரு.
இது பால் ஒரு எட்டு லிட்டர் இருக்குதுங்கண்ணா.
மடி திரண்டு இப்போ பால் சுரந்துட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆ பால் சுதந்திரம்.
ஆஹ் இது வந்து ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு இந்த மாடு?
இது ரெண்டாம் நீத்தானுங்கண்ணா.
ரெண்டாம் நீத்து தான்.
ஆமாம்.
சரி சரிங்க. ஆஹ் எவ்வளோண்ணா?
விலை இது நாற்பது ரூபா சொன்னீங்கண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
ம்.
இந்த மாதிரி வத்தக்கறவை கை கறவை வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இல்லை ரெகுலராக சந்தைக்கே வந்துடுவீங்களா?
சந்தைக்கும் வருவாங்க, வீட்லேயும் வியாபாரம் தானுங்கண்ணா.
வீட்லயும் வியாபாரம் இருக்கு. வீட்டுல கண்ணு மாடுகள்லாம் கிடைக்குங்களா?
ஆமாம். ஆ கண்ணு மாடு சின மாடு எல்லாம் வாங்கிக்கலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி இருக்குங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு பத்து இருக்குதுங்கண்ணா.
பத்து உருப்படி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Eight zero one two one double six double nine six.
ம் Double six. நேரா சந்தைக்கே வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆ வந்து வாங்கிக்கலாங்க.
வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஈரோடு, ஸ்ரீநாவரம், திருப்பூருங்கண்ணா.
திருப்பூர். இந்த மூணு தான்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
முப்பத்தி ரெண்டு.
ஒவ்வொன்றுமா?
ஆ
அது சென மாடுங்களா?
சக்கரை.
வத்தக்கறவை. மடி பார்த்தா செனையா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆள் கட்டி இல்லை
முப்பத்தி ரெண்டு கண்ணோடங்களா? கண் உள்ளுன்னு இருக்கு.
தனித்தனி.
எல்லாமே தனித்தனி. சரி, இந்த சட்டை மாடு எத்தனைக்கு வாங்குனீங்க? கருப்பு சட்டை நாற்பது ரூபாய்க்கு.
நாற்பது ரூபாய்க்கு.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
செல்லத்தோலை.
செல்லாத்தாபாளையம், எழுமாத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ எழுபது சார். ஆ
ஒண்ணு வந்து முப்பது ரூபாய்க்கு, ஒண்ணு நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த பொடிக்கன்னு என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குனீங்க?
ஆ அது ஒன்று எட்டாயிரம், ஒன்று ஏழாயிரம்.
ரெண்டு கண்ணு இருக்குங்களா உள்ளேயே?
ஆ ஆமாம்.
சரி சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
இது பரவாயில்லைங்க.
இது பரவாயில்ல.
ரெகுலரா வந்துட்டு இருக்கிறேன் இந்த சந்தை.
இது பரவாயில்ல. ரெகுலராக இல்லை, ரெண்டு வாரத்துக்கு வரைக்கும் வரும்.
நீங்க வாரம் வாரம் வந்துருவீங்களா?
ரெண்டு வாரம் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா மாசம்.
நீங்க எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா இல்ல வியாபாரி?
இல்லை, யாரோ வளர்த்துறதுக்கு அப்படியே வாங்கி கொடுத்துறது.
வளர்ப்புங்க.
வளர்ப்பு, அதாவது வளர்த்தி அப்புறம் கொண்டாந்து வித்துறது, அதாவது சம்சாரி.
ஆ ஆ
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சம்சார்.
சரி.
அப்படி இதில் பார்த்தோம்னா எல்லாம் பால் திறன் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாடுகள் பூரா இந்த மேட்டில் நிற்கும். செவல சட்டை ஜெர்சி பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படி இதில் பார்த்தோம்னா எல்லாமே போயிடுச்சா? நிறைய மாடு அப்படியே நின்று இருந்தது, ஏத்திட்டாங்களாட்டு இருக்கு. இங்க மேட்லயே வேலை முடிச்சு ஏத்திடுவாங்க.
ஏன் அது என்ன விலை முடிஞ்சுதா? என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்க? நீங்க வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்,
அப்படியே கொஞ்சம் பேட்டி மட்டும் கொடுத்துருங்க.
தெரியாது. வேற யார்கிட்ட
இல்லை டீ சரி டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க. இது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா? கருப்பு சட்டை
எதுங்க? கருப்பு இருபத்தேழு ரூபாய் ஆகுது.
இருபத்தி ஏழு. அந்த ஜெர்சி இன்னும் ரெண்டு க மாடுங்க
அது ரெண்டு அறுபது ரூபாய் ஆகுது.
அறுபது ரூபா. எல்லாமே வத்தக்கரவை தான்.
ஆமாம்,
சரி சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி பரவாயில்லையா?
மாதிரியே போகுது.
ஒரு மாதிரியா போகுது. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
இங்கே லோக்கல் தான், கோபி கோபி.
லோக்கலே தான். சரி சரி. கோபி, கோபிலேருந்து ஏரியா முடச்சூர்.
ஆ, முடிச்சு.
சரி ஓகே. இதுக்கு முன்னாடி இங்க மாடு வாங்கிருக்கீங்களா?
ம், ஆமாம், வாரம் வாரம்.
வார வாரம் வந்து வாங்கிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இங்க ஒரு எச்சப்பு வச்சிருக்காங்க. ஆள் நம்மளை பாக்குறாங்க எச்சப்பு. ஆஹ் ஐயா அங்க நிக்கிறாரு. அது செவலை சட்டை ஒண்ணு இருக்கு.
ஏங்க முளைப்பல்லுங்க அதெல்லாம்.
ஆஹ் இந்த செவலை சட்டை வந்து வத்தக்கருவை முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அது அங்க ஐயா
நாற்பதாயிரம் சொல்லுது ஐயா, முப்பத்தஞ்சுக்கு நான் கேட்டுதேன்.
முப்பத்தஞ்சு கேட்டீங்க,
ஆ, அது ஐம்பத்தோரு ரூபா சொல்லுது, நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்டு நான் கொடுக்கல.
அவர் கொடுக்கல.
அது நாற்பத்தஞ்சு வேணுங்கிறேன்.
சரி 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 சரிங்க சரிங்க ஐயா.
ஆ, இதை நான் முப்பத்தஞ்சு கேட்டு இது நாற்பது ரூபா வேணுங்கிறேன்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சியில சேர்ற கண்ணு மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. கண்ணு கால கண்ணு பாக்குறீங்களா? ஜம்முன்னு இருக்கு. கண்ணு போட்டா எத்தனை நாளா இருக்கும்? இருபது நாள் இருக்கும். பால் அளவுல எத்தனை நாள் கொடுக்குது?
பால் பத்து லிட்டர்.
பத்து லிட்டர் வரும். மாடு நல்ல சைஸ் மாடு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டு வருதுங்க?
ஐம்பத்தி மூணு ரூபா.
ஐம்பத்தி மூணு. ஈத்தெல்லாங்க மூணாம் ஈத்து.
மூணா லிட்டர்.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி.
வியாபாரியா? சரி சரி. இது விலை க ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நீங்க ரெகுலரா கண்ணு மாடு கொண்டாடுறீங்களா?
கன்று மாடு கொண்டு வர.
ரெகுலரா வருவீங்க. உங்க பேரு?
ஏழு சார்.
வேலுச்சாமி. எந்த ஊருங்க?
கோபி.
கோபி. சரிண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நிறைய மாடு வரத்து இருக்கு. மாடு செக் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணு மாடு இது ஒண்ணு. மாடு ஜம்முன்னு இருக்கு. கண்ணு இங்க இருக்கு, கண்ணோட வந்திருக்கு. ஆனா கண்ணு கால கண்ணா கடாரி கண்ணா? கெடாரி கண்ணு. கெடாரி கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. ஜெர்சி கிராஸ்ல சேரும். என்ன ரேட்னா வருது? அவருதானா? என்ன ரேட்னா வருது இது?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு. பால் அளவெல்லாம்?
என்னங்கண்ணா?
பால் பால் மூணு மூணு படி வரும்.
பால் மும்மூணு அடி வருங்க. ஆமாங்க.
இது வத்தக்கறவைங்களா சனைங்களா?
இது பாத்துக்கிறேன். முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
வத்தக்கறவை முப்பத்தி ரெண்டு. இது வத்தக்கறவை முப்பத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க.
பாருங்க.
அதே மாதிரி எச்சப்புல சேர்ற செவலை வந்திருக்காங்க. எச்சப்பா ஜெர்சியா?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா சைஸ் மாடு. இது என்ன ஜெர்சிங்களா? அவர்கிட்ட ஆனா சும்மா பேசுங்க. என்ன
சொல்லுங்க.
ஜெர்சியில சேர்ற சைஸ் மாடு ஒண்ணு வந்திருக்காங்க. இது என்ன சனையா இருக்கானா?
சென்னையா? செனை செனை.
எத்தனை மாசம் சனைங்க?
மூணு மாசம் செனை.
மூணு மூணா நாலா?
நாலு நாள்.
நாலு மாசம் சனை. என்ன ரேட்னா வருது? முப்பத்தி அஞ்சு. பால் அளவுல எத்தனை கொடுத்தீங்க? மூணு. உங்களை எல்லாம் காமிக்கல, வாய்ஸ் மட்டும் கொடுங்க. மூணு நாலு
ரெண்டு நேரம் ஏழு லிட்டர் வரணும்.
ஏழு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர் வரும்.
வீட்டுக்கு ஏத்த மாடு, சைஸ் மாடு, வீட்டுக்கு ஏத்த மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாடு. ஆமாம்.
ஆஹ் ரேட்னா
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. அது கம்மி இல்லையா? ஃபைனல்
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டுனா கொடுக்கலாம். சரி சரி. நீங்க ரெகுலரா இங்க வருவீங்களா?
வாரம் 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 வாரம்.
வார வாரம் வருவீங்க. உங்க பேரு?
பேர் சத்தியவேல்.
சத்தியவேல். இங்க சந்தைக்கு வந்து உங்க கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
வீடியோ நல்லா பேசுறாரு.
ஐயா வந்து ஒரு மாடு கொண்டாந்துருக்காரு. வத்தக்கரவைங்களாங்க ஐயா?
ஆமாங்க, ஹெச்எப் மாடு.
ஹெச்எப் ஹெச்எப் வத்தக்கரை கொண்டாந்துருக்காரு. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் நாற்பது லிட்டர் வருங்க.
அஞ்சு அஞ்சு லிட்டரு.
வருங்க.
சரி சரிங்க. ஆஹ் இது வந்து ஈத்து எத்தனை ஈத்துங்க ஐயா இறங்கிருக்கு?
மூணா நீத்துங்க.
மூணா ஈத்து. என்ன ரேட்டு சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் நாற்பது ரூபாய்னா கொடுத்துருங்க.
நாற்பது ரூபா கொடுத்துடலாம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம், வளர்த்து மாடு தானுங்க.
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கள்ளிப்பட்டியிலேருந்து வரேங்க.
கள்ளிப்பட்டி.
ஆமாங்க, எல்லா சந்தையும் வருங்க.
ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்களா? எல்லா சந்தைக்கு எந்தெந்த சந்தைக்கு வருவீங்க?
ஈரோடுங்க, திருப்பூர், புளியம்பட்டி, அந்தியூர்,
ஆ, அந்தியூர் இதெல்லாம் வருவீங்க.
எல்லா சந்தையும் வருங்க.
இங்க
சம்பு கவுண்டர்னு சொன்னாவே தெரியும் எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி சரி, நன்றி.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
வீட்டில் ஒரு ஆறு ஏழு குட்டி.
நாலு ஏழு உருப்படி இருக்கு.
ஆ சரிங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய மாடுகள் வரத்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ், ஜெர்சியில சேர்ற மாடு, கருப்பு சட்டை. ஆள் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்தல போனோம்னா சிந்தா கிரு கிரு கிராஸ். அண்ணா இது என்ன ரேட் வரும்?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டேன்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமா,
நாங்க பால் அளவுல எத்தனைங்க ஐயா கொடுக்க?
பால் வந்து ஒரு நேரம் அஞ்சு, ஒரு நேரம் அஞ்சரை.
சிந்து கிராஸுங்களா?
கிராஸ்
கிரு கிராஸுங்களா சிந்து கிராஸா?
இல்ல, சிங்கு சிங்கிள் கிராஸ்.
ஓ, பால் எத்தனை கொடுக்க நீங்க? அஞ்சு.
எப்படி
பால் அளவுங்க
பால் ஒரு ஒரு நேரம் அஞ்சரை, ஒரு நேரம் ஆறு வரும்.
ஆறு. என்ன விலை வருங்க ஐயா?
விலை வந்து நான் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டேன்.
கிரு கிராஸு.
ஆ,
சரி சரி, முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நான் மூணு மாடு கூட ரெண்டு வித்தாச்சு.
ரெண்டு வித்தாச்சு. சரி சரிங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்க பேருங்க?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். ரெகுலரா வருவீங்க சந்தைக்கு?
ரெகுலர்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, இன்னைக்கு மாடுகள் வரத்து ஓரளவுக்கு இருக்கு. அது போக மாடு வந்துகிட்டே இருக்கு.
கம்பெனி கலர் எல்லாம் குடிக்கக்கூடாது.
நம்ம இப்போ அப்படியே இதை பிடிங்க.
எல்லாம் எல்லாம் இந்த வணக்கம்.
அண்ணா வணக்கம். இங்க சந்தையில சோடா வித்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை வருஷமா இங்க வித்துட்டு இருக்கீங்க?
இங்கே ஐம்பது வருஷமா வியாபாரம் இதே வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இதே வியாபாரம் தான் சொந்தமா தயார் பண்ணி
ஆ சொந்தமாக தயார் பண்ணி இப்போ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏற்கனவே ஃபேஸ்புக்ல உங்க வீடியோ ஒன்று ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது.
அந்த ஆ வந்திருக்கும்.
ஆஹ் ஆமாங்க,
இப்பவுமே இது மாதிரி சீனாபுரம் சந்தையில் கலர் வித்துட்டு தான் இருக்கிறேன்.
கலர் வித்துட்டு தான் இருக்கு.
அதாவது இந்த கலர் நாங்களே சொந்தமாக தயாரித்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இது தமிழ்நாட்டிலையும்
இதுல வந்து கெமிக்கல் எஃபெக்ட் எல்லாம் அதிகமா இருக்காதுங்களா?
கெமிக்கல் எதுவும் கிடையாது, எதுவும் கலராதது.
ஆ
ம் அஸ்கா போட்டு சீரா காய்ச்சி தான் வியாபாரமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஐம்பது வருஷமா இதே வியாபாரம் தான்.
சரி சரிங்க சரிங்க.
ம்
ஆ இதுல என்ன ரேட்னா வருது இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கணும்.
ஆ
அதாவது நான் இருபது ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இருபது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம்.
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி சோடா வேணும்னா நீங்க சொந்தமா தயார் பண்ணி எந்தெந்த சந்தைக்கு வருவீங்க?
இப்போ எல்லா கிழமையுமே சந்தை கோயில் விசேஷம் இருந்தால் போவேன்.
ஆ எல்லா பக்கம் வருவீங்க.
ம் குன் குன்னத்தூர் சந்தை வருவேன், சனிக்கிழமை சந்தை போவேன்.
ஆ
இங்கே வந்து சீனாபுரம் சந்தை இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
சரிங்க.
கோபி ஏரியாவில், கோபியிலேருந்து குளப்பலூர்.
கோபி முடத்தூர்ல இருக்கீங்க. கொளப்பலூர் கொளப்பலூர்ல இருக்கீங்க.
ம் குளப்பலூர்லேருந்து வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிண்ணா, சரி ஓகே.
ம் ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் அனைவருமே இந்த மாதிரி பானங்களை வாங்கி உட்கொள்ளுங்க. சிறு தொழில் செய்கிறவங்கள ஊக்குவிச்ச மாதிரி இருக்கும். அண்ணங்கிட்டயே பார்த்தீங்கன்னா சோடா கருப்பு கலரு, அது போக பன்னீர் சோடா வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது.
பன்னீர் சோடா, டிஞ்சர் இருக்கும், ஜிஞ்சர்.
பன்னீர் சோடா சிஞ்சர் இருக்குது.
இதெல்லாம் ஒரு காலத்துல வயிற்று வலினா இதை மட்டும் தான் வாங்கி குடிப்பாங்க. இப்போ வந்து சிட்டிக்குள்ளேயே இது ரொம்ப கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்,
சரிண்ணா, சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
சரி.
அது போக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ புதுசாக மறுபடியும் ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து இறங்கி இருக்கிற ஹெச்எஃப் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பதுக்கு மேலதான் மாடுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா வந்து பெரிய பெரிய மாடுகளா வந்து இறங்கியிருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வருங்க? எல்லாமே வத்தக்கறவை. ஆஹ் இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
பத்து மூணு.
பத்து உருப்படி. சரி சரி. கிட்டத்தட்ட மணி பதினொன்னுக்கு மேல ஆகுது. இதெல்லாமே மேலேயே வச்சு பேசி விலை முடிச்சிருவாங்க. அதனால மாட்டை மட்டும் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நான் அப்படியே கொஞ்சம் நான் வந்து செவலை சட்டை நல்ல பெரிய ஒரு மாடு. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு இருந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே இறங்கி இறங்கி விலை பேசுவாங்க. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். இது ஜெர்சி, ஜெர்சிலே நல்ல பெரிய ஒரு மாடு. நல்லா இறக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் இப்பவே போய் ரேட் கேட்டோம்னா சரியா சொல்ல மாட்டாங்க. அதனால பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா எச்சப்படி வத்தக்கரை பெரிய மாடு இறங்குது பாருங்க.
டிவி சொல்லுவீங்களா?
நாங்களும் சொல்ல மாட்டோங்க, அது சொல்றது வேறவங்க. நீங்க மாடு வாங்குறது வந்திருக்கீங்களா? எங்க இருந்து வர்றீங்க ஐயா? பல்லடத்துல இருந்து. ஓகே. நம்ம இப்ப பாத்துருக்கிற பாத்தீங்கன்னா ஹெச்எப் வத்தக்கரவு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்டுங்கண்ணா முடிச்சீங்க?
ஐம்பது ரூபாய்க்கு முடிச்சோம்ண்ணா.
பால் அளவு இல்லைண்ணா?
ரெண்டு நேரம் ஒரு பாஞ்சு இறக்குண்ணா.
பாஞ்சு கறக்கு வத்தக்கரவையிலேயே.
அத்தக்கரவை.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணா.
பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்துங்க மூணு ஈத்து இறங்கி இருக்கு.
மூணு ஈத்து இருக்குண்ணா.
சினையம் இல்லை, இப்போ வத்தக்கரவை தான்.
சென்னையில்.
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க? பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா.
விலை பரவாயில்ல. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா செவலை சட்டை, செவலையில சேருமா செம்பூத்து செவலை சட்டை, மூஞ்சி மட்டும் கருப்பா இருக்குது.
செவலச்சட்டை.
ஆஹ் இதுவும் வத்தக்கரவை தான். ஆஹ் அண்ணா அப்படியே நீங்க பேசுறீங்க.
இந்தோ சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம். ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் உடுமலைப்பேட்டைங்க.
உடுமலைப்பேட்டை. ஆஹ் இப்போ வந்து இங்க நம்ம சீனாபுரத்துல ம வத்தக்கரவை வாங்கியிருக்கீங்க.
ஒத்தக்கரை மாடு வாங்கியிருக்குங்க.
எத்தனை உருப்படி வாங்கினீங்க?
ரெண்டு உருப்படி வாங்கியிருக்குங்க.
ரெண்டு. இது ஒண்ணு, இன்னொன்னுண்ணா வெள்ளை சட்டை.
இன்னொன்று வெள்ளைச்சட்டை, அது அங்கே இருக்குது.
அதெங்கீங்க அங்க வெளியே கட்டி இருக்கீங்க.
ஆமாம்,
வெளியே கட்டி இருக்குது.
சரி சரி. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குன்னு சொன்னாங்கண்ணா?
பால் ஆறு ஏழு வருங்கிறாங்க.
ஆறு ஏழு வருங்கிறாங்க. மாடு நல்லா சூட்டிப்பு, நல்லா சூட்டிப்பு.
ம் ஆமாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது அறுபது ரூபா சொன்னாங்க, ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
விலை ஒரு மாதிரி இருக்குதுங்க.
ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ ஓகே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி நம்ம பதிவு முடிச்சிடலாம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.